மலையாளத் திரையுலகில் பெண்கள் மீது நடக்கும் பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்த நீதிபதி ஹேமா தலைமையிலான குழு அறிக்கை பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் மலையாளத் திரையுலகில் இருக்கும் பல முன்னணி நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்களின் பெயர்கள் அடிபட்டுள்ளது. இதன் காரணமாக பெரும் அதிர்வலையை நாடு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதோடு, எல்லாத் திரைத்துறையிலும் பெண்கள் மீது நடக்கும் பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்த ஆய்வுகளும், நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வலுத்துள்ளன. பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமாக முன்வந்துள்ளனர். தங்களுக்கு நடந்த கொடுமைகளை பொதுவெளியில் எடுத்துரைத்து, நீதிக்காகப் போராட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். பல பெண்கள் தைரியமாக தங்களுக்கு நடந்த பாலியல் கொடுமைகளைப் பற்றி பேசத் தொடங்கியிருக்கின்றனர். 90களின் காலத்தில் மலையாள நடிகையாக இருந்த ஒருவர், தனியார் ஊடகப் பேட்டி ஒன்றில், தமிழ் இயக்குனர் ஒருவர் தங்களை 18வது வயதில் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கியதாக வெளிப்படையாகக் கூறியிருக்கிறார். அந்த நடிகை பேசும்போது, எனக்கு 18 வயதாக இருக்கும். பள்ளியில் கல்லூரி நாடகக் குழுவில் சில சமயங்களில் நடித்தார்கள். இன்னும் கூறியுள்ளார், அந்த 18 வயதில் என்னால் புரிந்துகொள்ளவும் முடியவில்லை. ஒருவர் என்னை தனது மகள்போல நடத்தியதில் நாங்கள் ஏமாந்துவிட்டோம். அந்த இயக்குனரிடமும் ஏதோவொன்று தவறாக இருப்பதைக் கூறினேன். ஆனால், கிடைத்த வாய்ப்புகளை தவறு என எண்ணினேன். பெற்றோர், நண்பர்கள் என எவரிடமும் சொல்வதற்கு எனக்கு அச்சமாக இருந்தது. இணைந்து, ஆம். அச்சமின்றி உங்களுக்கு நடந்த பாலியல் அத்துமீறல்களை ஒவ்வொரு பெண்களும் தைரியமாகச் சொல்ல வேண்டும். நீதி கிடைக்கும் வரை போராட வேண்டும் என உருக்கமாக பேசியிருக்கிறார்.